அனைவருக்கும் அருணனின் அன்பான வணக்கம். காலந்தோறும் பிராமணியம் என்கிற ஒரு பெருநூலை எழுதியிருக்கிறேன். எட்டு பாகங்களை கொண்டது. வேத காலம் தொட்டு நவீன காலம் வரை வருவது. பிராமணியம் என்கிற சொல்லை கேட்டதும் இது ஏதோ பிராமணர்களை பற்றிய விவகாரம் என்று நினைத்துவிட வேண்டாம். என்னை பொறுத்தவரை பிராமணியம் என்பது நிலப்பிரபுத்துவத்தினுடைய ஒரு சமூக கட்டமைப்பு. அந்த சமூக கட்டமைப்பில் வர்ணாசிரமம் என்கிற சாதியம் உண்டு, பெண்ணடிமைத்தனம் உண்டு, இன்னும் சொல்லப்போனால் பல கொடூரமான மூட நம்பிக்கைகள் உண்டு, சமஸ்கிருத ஆதிக்கம் உண்டு, நிலவுகிற ஏற்றத்தாழ்வை, ஏழை பணக்காரன் வித்தியாசத்தை பிறப்பின் அடிப்படையில் நியாயப்படுத்துகிற கோட்பாடுகள் உண்டு, வாழ்வை பற்றிய தவறான சில தத்துவங்கள் உண்டு. இவ்வளவும் சேர்ந்ததை நான் பிராமணியம் என்கிறேன். நிலப்பிரபுத்துவ கட்டமைப்பு என்கிற நிலத்தை அடிப்படையாக, குவிந்த நிலத்தை அடிப்படையாக கொண்ட பொருளியல் வாழ்வு தொழிற்சாலை என்கிற முதலாளிய வாழ்வாக மாறிய பிறகும், குறிப்பாக நிலப்பிரபுத்துவம் நீடித்தாலும் முதலாளித்துவம் பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற காலத்திலும் இந்த பிராமணிய சமூக கட்டமைப்பினுடைய மிச்சங்களும் எச்சங்களும் மட்டும் இன்றைக்கும் தொடர்கின்றன. ஆகவே அவற்றை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயம் அனைத்து மாந்தருக்கும் இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் இதனுடைய வரலாறை எழுதுவது என நான் புகுந்தேன். அதன் அடிப்படையில் எட்டு பாகங்கள் கொண்ட ஒரு பெரு நூலை எழுதி முடித்தேன். இது இந்தியாவினுடைய சமூக வரலாறு என்பேன். முதல் பாகம் வேத காலம் முதல் சோழர் காலம் வரை, இரண்டாம் பாகம் சுல்தான்கள் காலம், மூன்றாம் பாகம் முகலாயர் காலம், நான்காம் பாகம் கிழக்கிந்திய கம்பெனி காலம், ஐந்தாம் பாகம் பிரிட்டனின் நேரடி ஆட்சி காலம், ஆறாம் பாகம் நேரு காலம், ஏழாம் பாகம் இந்திரா காலம், எட்டாம் பாகம் ராஜீவ் ராவ் காலம். ஆக ஆதி தொட்டு இந்த அந்தம் வரை பிராமணியம் நீடிக்கிறது. அது எப்படி நீடிக்கிறது என்பதை விரிவாக ஆராய்ந்திருக்கக்கூடிய நூல் இது.